ரேகா தன் தோழியுடன் ஒரு இசைக் கச்சேரிக்கு வந்திருந்தாள். அங்கே புல்லாங்குழல் மற்றும் யாழ் இசைக் கருவிகளை கலைஞர்கள் இசைத்துக் கொண்டிருந்தனர். ரேகாவும் தோழியும் ரசித்துக் கேட்டனர். கச்சேரி முடிந்து ரேகாவும் அவள் தோழியும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ரேகாவின் தோழி ரேகாவிடம் கச்சேரி எவ்வளவு இனிமையாக இருந்தது, காதுகளுக்கு நல்ல இசை விருந்து என்று இசைக் கச்சேரியின் புகழ் பாடினாள் ரேகாவின் தோழி. எனக்கும் கச்சேரி பிடித்து இருந்தது, ஆனால் அதைவிட செவிக்கு இனிமை என் வீட்டில் கிடைக்கும் என்றாள் ரேகா. இதைக் கேட்ட ரேகாவின் தோழி சற்று குழப்பமானாள். ரேகா தன் தோழியை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். தாயை பார்த்த அந்த குழந்தை மழலையில் பேசிக்கொண்டே தாயை நோக்கி ஓடி வந்தது. குழந்தையின் மழலை பேச்சில் மயங்கிய ரேகாவின் தோழி, நீ சொன்னது சரிதான் என்றாள்.